சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற தேவனுடைய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மனுகுலம் தெய்வீகத்தில் நுழைதல் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் காரணமாக மனித குலம் தெய்வீகத்தில் நுழைந்தது. யோவான் 1வது அதிகாரம் 18வது வசனம். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியிலிருக்கிற ஒரே பேறான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் ஆவியின் ரூபத்தில் தம்முடைய பிதாவின் மடியில் இருப்பதாக இவ்வசனம் கூறுகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், தேவன் தம்முடைய நித்திய ஜீவனை அநித்தியமான மனிதனுக்கு கொடுக்கும்படி மரியாள் மூலம் தம்முடைய குமாரனை பூமிக்கு அனுப்பினார். எனவே இயேசுவுக்கு மனித தகப்பன் இல்லை என்றும், அதனால்தான் அவர் எந்த பாவத்தையோ அல்லது குறைபாடுகளையோ சுதந்தரிக்கவில்லை என்றும் நாம் அறிவோம். மூன்று எளிய காரணங்களுக்காகவே தேவன் இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார் என்பது என் கருத்து. முதலாவது, தேவனுடைய ராஜ்யத்தை பற்றிய சத்தியத்தை நமக்கு கற்பிப்பதற்காக. இரண்டாவது, உலகம் என்று அறியப்படுகிற தேவன் இல்லாத இந்த சமுதாயத்தில் உத்தமமாய் வாழ்ந்து நமக்கு ஒரு முன்மாதிரியை வழங்குவதற்கு. மூன்றாவது, நம்மை பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். இதை மத்தேயு 20வது அதிகாரம் 28வது வசனத்தில் பார்க்கலாம். தேவனின் கட்டளைக்கு கீழ்ப்படியாததால் முதலாம் மனிதனாகிய ஆதாம் பாவம் செய்தான். எனவே தேவன் அவனுக்கு மரண தண்டனை விதித்தார். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 17-19வது வசனத்தில் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் தேவனின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப வாழவில்லை. அதை தொடர்ந்து வந்த அவனுடைய எல்லா தலைமுறைகளும் பாவத்தில் விழுந்தனர். இயேசு கிறிஸ்து ஆதாமை போல் அல்லாமல் ஆதாமின் பாவத்திற்காக தேவனுக்கு கீழ்ப்படிந்து தம்முடைய ஜீவனை பலியாக செலுத்தினார். இதைத்தான் வேதாகமம் மனித குலம் முழுவதையும் மரணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்காக சத்ருவுக்கு செலுத்தப்படும் மீட்கும் பொருள் என்று குறிப்பிடுகிறது. இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிற எல்லாருமே தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெற முடியும். இயேசு பிறந்தபோது தெய்வீகம் மனு குலத்திற்கு வந்தது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்பூமியில் 33.5 ஆண்டுகள் ஒரு பரிபூர்ண வாழ்க்கையை நடத்தி பூமிக்குரிய பணியை முடித்த பின்னர் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக மரித்த இயேசு கிறிஸ்து ரோமர் 8வது அதிகாரம் 11வது வசனத்தின் பிரகாரம் பரிசுத்த ஆவியினால் உயிர்த்தெழுப்பப்பட்டு பரலோகத்திற்கு திரும்பி இப்பொழுது பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அங்கு அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை யூகிக்க முடிகிறதா? அவர் பிதாவுடன் நமக்காக பரிந்து பேசுகிறார். நம்முடைய எல்லா மனித பலவீனங்களையும் குறைபாடுகளையும் அறிந்த இயேசு கிறிஸ்து தேவனுடைய பிள்ளைகள் அனைவர் மீதும் தினந்தோறும் பிசாசின் குற்றச்சாட்டுகளையும் மீறி மன்னிப்பு பெறும்படி கிருபையையும் தயவையும் வழங்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் பலி இல்லாமல் நாம் அனைவரும் இன்னும் நம் ஆத்துமாக்களின் எதிரியான பிசாசுக்கு அடிமைப்பட்டிருப்போம். பிசாசிடமிருந்து நம்மை விடுவிக்க அவர் செய்த மகத்தான தியாகத்திற்காக நாம் இயேசுவை மகிமைப்படுத்தும் போது அவரது நாமம் உயர்த்தப்படட்டும்.
நன்றி உள்ளம் நிறைவுடன் நன்றி பரிசுத்தர்க்கே நன்றி தேவகுமாரன் இயேசுவை தந்தார். நன்றி உள்ளம் நிறைவுடன் நன்றி பரிசுத்தர்க்கே நன்றி தேவகுமாரன் இயேசுவை தந்தார். பலவீனன் பலவான் என்று சொல்வான், தரித்திரன் செழித்திடுவான். தேவனின் செயல் இதுவே நமக்காய். பலவீனன் பலவான் என்று சொல்வான், தரித்திரன் செழித்திடுவான். தேவனின் செயல் இதுவே நமக்காய் நன்றி.
நாளை சந்திக்கலாம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.